Mitsubishi.
Hitachi, Hitachi.
வந்தாச்சு.
Oh my God.
It's a small magic. Have it.
Thank you.
It's all right.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
டான்ஸ் நல்லா இருந்துச்சா? இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு மட்டும் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள் பார்ப்போம்.
சே சிரிக்கானி வெக்கமா இல்ல?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
போய் தான் ஆகணுமா?
அப்படிலாம் இல்ல மாமி.
அப்ப வந்து காஃபி சாப்பிட்டு போலாமே.
ஓ சாப்பிடலாமே.
இன்னைக்கு சண்டே வேற. ஆண்டி வந்து நான்வெஜ் சமைச்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு யாருக்காட்டும் நான்வெஜ் சாப்பிடணுன்னா ஆண்டி வீட்டுக்கு போவாங்க. ஆண்டி வந்து தாராளமாக நான்வெஜ் சமைச்சு போடுவாங்க.
வேலை செய்ய சுரேஷ் பாபு.
தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டார்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு
கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டார்.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
இதயத்தை பறித்ததற்காய் என் ஜீவன் எடுக்கிறார்.
அப்படி பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார். வேணாம் சார், அப்படி பண்ணாதீங்க சார். வேணாம் வேணாம் சார். உங்க காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்க, அப்படி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு.
நம்ம ப்ரோ வந்து இந்த ஃபோனுக்கிட்டேயே இந்த மாதிரியான ரொமான்டிக் லுக் விட்றாரே. சாரி, அதை ரொமான்டிக் லுக்குன்னு ஏற்றுக்கிட முடியாது. இருந்தாலும் ஃபோனுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணுறாரே. உண்மையான ஒரு பொண்ணு அவர் முன்னாடி நின்னா என்ன மாதிரியான ரொமான்ஸ் லுக்லாம் விட்டுருப்பாரு.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஒரு புது செல்லு அவனை மாட்டாதான் என் பம்பர கட்ட மண்டையா.
ஐயோ பாவம், ரம்யா லவ் ஃபெயிலியர் போல. இந்த பொண்ணை ஏமாத்தா எப்படி தான் அவனுக்கு மனசு வந்தோ தெரில. ஏன்டா இப்படி பண்ணுறிய?
அதை வேற ஞாபகப்படுத்திக்கிய. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அழகு தம்பி, மறக்க முடியல.
என்னால மறக்க முடியவில்லை, அவனுக்கு வலிகள் தெரியவில்லை.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோட்சம் பெறும்.
ஏட்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நான் கடிச்சு தக்காளி பழமும் நாலு கோடி.
ஏலம் போகும்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
என்னங்க சொல்றியா? தக்காளியே நாலு கோடிக்கு கிளம்பிருக்கா? அப்போ உங்கள் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுற எனக்கு ஒரு நாலாயிரம் வியூஸ் ஆட்டம் கிடைக்குமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதாவது வாய்க்கு இந்த வீடியோலாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பாருங்க சார், ஒரே பைத்தியமா இருக்கு சார். சார் எத்த சார் எத்த சார் நிறைய பைத்தியம் வாய சம.
யாருங்க இவங்க ரெண்டு பேரும்? முன்ன பின்ன நான் இவனுங்கள பார்த்ததே கிடையாது. ஆனால் நேத்தான் இவனுங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏதோ மூணு மில்லியன் லைக்ஸ் ஒன் இயர் வாங்கியிருக்கானுங்க போல. அதை வச்சு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனால் பின்னாடி இருக்க பாருங்க ஒரு போஸ்டரு, அதான் அந்த மூணு மில்லியன் லைக்ஸ் போஸ்டரு.
அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.